தென் தமிழகத்தின் அழகான நகரம் திருநெல்வேலியில் எட்டு வயதுடைய ஒரு சிறுமி இருந்தாள், மகேஸ்வரி. அவளுக்கு பிறந்த நாளிலிருந்து ஒரு பேராசை, கால்பந்து. பள்ளி விளையாட்டு மைதானத்தில் சிறுவர்கள் விளையாடும்போது மாகேஸ்வரி சுவருக்குப் பின்னால் நின்று பார்த்துக் கொண்டிருப்பாள். அவளுக்கு ஆட்டக்காலணியும் இல்லை, ஒரு சொந்த பந்தும் இல்லை. இருந்தாலும் ஒரு கனவு மட்டும் இருந்தது. நான் ஒரு நாள் கிறிஸ்டியானோ ரொனால்டோ போல ஆடுவேன். வெள்ளை வெயிலும் வந்திருக்கட்டும், மழையும் பெய்கட்டும். மகேஸ்வரி ஒவ்வொரு காலை முன் மைதானத்தில் நிழலில்லாமல் பயிற்சி செய்தாள். கைகளை வலிக்க வைக்கும் வரை பயிற்சி செய்தாள். பெண் பிள்ளைதானே, விளையாட்டு என்னவாம் என்று பலர் கேலி செய்தார்கள். ஆனால் மகேஸ்வரியின் காதில் ஒலித்தது ஒரு ஜாதிதான், நீயும் முடியும். ஒருநாள் மாவட்ட அளவிலான அணிக்காக தேர்வு நடைபெற இருந்தது. தேர்வுக்கு வந்த விக்ரம் சார் மகேஸ்வரியின் ஆட்டத்தை பார்த்ததும் அப்படியே நிலைக்கத்தான். அவளது வேகம், பயிற்சி மற்றும் மனக்குவிப்பு உண்மையான வீராங்கனியின் சாத்தியங்களை காட்டியது. அவர் உடனே தேர்வுக்கு அழைத்தார். மகேஸ்வரி நகரத்திற்கு தனியாக பயணம் செய்தாள். சாப்பாடு இல்லாமல் இருந்த நாட்கள் வந்தது. அழுத நாட்களும் இருந்தது. ஆனால் அவள் விட்டுக் கொடுக்கவில்லை. தாயும் தந்தையும் அவர்கள் நிலத்தை விற்று அவளுக்கான பயிற்சி செலவை ஒப்படைத்தார்கள். காலம் கடந்தது. பதினைந்தாவது வயதில் மகேஸ்வரி தேசிய கால்பந்து போட்டியில் இந்தியாவுக்காக வெற்றிகரமாக ஒரு கோல் அடித்தாள். அதுவே அவளது திருப்புமுனையாக அமைந்தது. இன்று மகேஸ்வரி இந்தியாவின் பெண் ரொனால்டோ என்று அழைக்கப்படுகிறாள். இப்போது மகேஸ்வரி வெறும் வீராங்கனை அல்ல, ஆயிரக்கணக்கான சிறுமிகளுக்கான கனவின் உயிராய் வாழ்கிறாள். அவளது வாழ்வின் செய்தி ஒன்றுதான்: உழைத்தால் எந்தக் கனவும் நிஜமாகும்.